இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சில மாதங்களுக்கு முன்பே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2026 தேர்தலில் யாரோடு கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பதை தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டார். இன்னும் கிட்டத்தட்ட ஓராண்டுகள் இருக்கிறது, அதற்குள் கூட்டணி பற்றி நாங்கள் அவசரப்படவில்லை, உரிய நேரத்தில் கூட்டணி பற்றிய அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம் என்று அவர் சொன்னதற்கு பிறகும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து வருகின்ற மே 11ஆம் தேதி மகாபலிபுரத்தில் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டை பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற மாநாடாக நடத்தி, வன்னிய இளைஞர்கள் பெருமளவு திரளுகின்ற ஒரு மாநாடாக நடத்தி, மக்கள் வெள்ளம் திரண்டு நிற்கின்ற அந்த மாநாட்டு பந்தலில் இடம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெரும் மக்கள் திரளை திரட்டி சமூக நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும், அதற்கான உரிமை குரலை எழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இதனுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது எப்படி என்று தினம் ஒரு ஆலோசனை, அதற்கான செயல் திட்டங்கள், அதை நோக்கிய பயணம், இதை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி திறம்பட செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு குதர்க்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சில இணையதள ஊடகங்கள் தவறான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்று கூட ஒரு இணையதள ஊடகத்தில் வந்திருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்று அதை முழுவதும் பார்ப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் இடம் பெறுவது என்ற பெரும் போர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருக்கும் அக்கட்சி தலைவருக்கும் இடையே வெடிக்க தொடங்கியுள்ளது. ஏற்கனவே கட்சிக்குள் கருத்து முரண்பாடுகள் வந்து நான் நீ என போட்டி போட தொடங்கியுள்ள நிலையில் கூட்டணி தொடர்பான முடிவுகளிலும் பெரும் குழப்பம் நீடிக்கிறது. வரும் 11ஆம் தேதி மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் வன்னியர் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன்னதாகவே தந்தை மகன் சண்டையும் கூட்டணி தொடர்பான ஒருமித்த கருத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பங்கேற்ற பாமக தருமபுரியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த ராமதாஸ் இனி அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்ற முடிவை கையில் எடுத்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் குறிப்பிடத்தக்க எம்எல்ஏக்களை பெற்று திமுக ஆட்சியில் தங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதித்துக் கொள்ள முடியும் என்று அவர் கணக்கு போடுகிறார்.
ஆனால் பாமக தலைவர் அன்புமணியோ தன்னுடைய மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் மீண்டும் எம்பி பதவியை பெற்று மத்திய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அமைச்சராகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார். அதனால் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணையவே அவர் விடாப்பிடியாக இருப்பதாக பாட்டாளி சொந்தங்கள் பேசி வருகின்றன. இருவருக்கும் இடையே ஈகோ யுத்தம் தொடர்கிறது. இந்த விவகாரமும் கட்சி விவகாரமும் குடும்ப விவகாரமும் சேர்ந்து பாமக நிறுவனர் ராமதாசு மற்றும் கட்சி தலைவர் அன்புமணி இடையே பெரும் ஈகோ யுத்தமாக வெடித்து கிடக்கிறது. அதனை சரி செய்ய பல நிர்வாகிகள் முயன்றாலும் ராமதாஸ் அதற்கு உடன்பட்டு வருவதில்லை என்றும், இது தான் உருவாக்கிய கட்சி, தான் சொல்வதை கேட்டுத்தான் அனைவரும் நடக்க வேண்டும் என்பதில் பெரிய ஐயா உறுதியாக இருப்பதாகவும் தெரிகிறது. திமுக கூட்டணியில் தொடர்ந்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதன் தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து வெளிப்படையாகவே ஊடகங்கள், பொதுக்கூட்டங்கள் மூலம் திமுக மீதான தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்து வருகிறார். அவர் ஒவ்வொரு முறை அப்படி பேசும்போதெல்லாம் அந்த விவகாரம் பெரிதுபடுத்தப்பட்டு ஊடகங்களில் விவாத பொருளாக மாறி கூட்டணிக்குள் குழப்பம் என்பது ஒரு மாதிரியான பிம்பத்தை உருவாக்கி விடுகிறது. இப்படி திருமாவளவன் பேசுவது திமுக தலைமைக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி வருவதுடன் பிற சிறிய கட்சிகளும் விசிகாவை பின்பற்றி பேச தொடங்கினால் நிலைமை விபரீதமாகிவிடும் என்பதையும் திமுக தலைமை உணர்ந்திருப்பதால் இதனை சரி செய்ய திமுக தலைமை ஒரு முடிவை எடுக்கவிருப்பதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன என்று அந்த இணையதள ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு செய்தியை இந்த ஊடகம் வெளியிட்டிருப்பதன் பின்னணி என்ன என்று சற்று நாம் சிந்தித்து பார்த்தால், இந்த ஊடகங்கள், அதுவும் பெரும்பாலான ஊடகங்கள் முன்னேறிய சமூகத்தை சார்ந்த முன்னேறிய ஜாதியை சார்ந்தவர்களால் நடத்தப்படுகின்ற ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் எப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவே செயல்படும் ஊடகங்கள். ஏனென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி எழுப்புகின்ற சமூக நீதி, ஜாதிவாரி அடிப்படையிலான இடஒதுக்கீடு இவற்றால் இதுவரை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்குள் இருக்கின்ற சில முன்னேறிய சமூகங்கள் அடைந்து வருகின்ற பயன், அதனால் அவர்களுக்கு எதிர்காலத்தில் வரப்போகும் தொல்லை, தன்னுடைய இடத்தை மற்ற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களில் இருக்கின்ற வன்னியர் உள்ளிட்ட வஞ்சிக்கப்பட்ட சமூகங்கள் தனக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுவிட்டால் இதுவரை இந்த சமூகங்களை ஏமாற்றி கொளுத்த ஒரு 2, 3 அல்லது 4% மட்டுமே இருக்கின்ற அந்த சமூகங்கள் இடஒதுக்கீட்டை கொள்ளையடிக்க முடியாது. அவர்கள் அரசு உயர் பதவியில் இருக்க முடியாது. அதிகாரமிக்க பதவிகளிலிருந்து அவர்கள் அவர்களை வளப்படுத்திக் கொள்ள முடியாது. ஆகவே தொடர்ந்து ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக, இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகளாக தமிழகத்திலே இருக்கின்ற இந்த தமிழகத்தின் பூர்வகுடிகளான பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை உண்டு கொழுத்து கொண்டிருக்கின்ற அந்த முன்னேறிய சமூகங்களை சார்ந்தவர்களால் நடத்தப்படுகின்ற ஊடகங்கள் தான் இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற மாநாடு பிசுபிசுத்து விடும் என்று திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான பொய்யான செய்தியை பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறது இந்த ஊடகங்கள். ஏனென்றால் திமுக எதிர்ப்பு என்பது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையே இன்றைக்கு நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. ஆகவே திமுக ஓடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்கப் போகிறது. அதற்காக நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் திட்டமிடுகிறார். அதே நேரத்தில் அன்புமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இணைந்து மந்திரியாக வேண்டும், மத்திய அமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார் என்று ஒரு பக்கம் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவி ஆசைக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியிடம் பலி கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் தன்னுடைய லாபத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை திமுகவோடு கூட்டணியில் வைக்க துடிக்கிறார் என்று திட்டமிட்டு டாக்டர் ஐயா அவர்கள் மீதும் சின்னையா அன்புமணி அவர்கள் மீதும் தவறான ஒரு பிரச்சாரத்தை இந்த ஊடகங்கள் கடந்த ஒரு 6 மாத காலமாகவே திட்டமிட்டு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாண்டிச்சேரியில் பொதுக்குழு நடந்ததற்கு பிறகு வேண்டுமென்றே இப்படிப்பட்ட ஒரு பொய்யான பிரச்சாரத்தை அவர்களோடு கூட்டணி, இவர்களோடு கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு என்ன சொன்னார்கள் இதே ஊடகங்கள்? பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க நினைக்கிறார். எதுவரை? அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைக்கின்ற வரை. இந்த ஊடகங்கள் சொன்ன கூற்று. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க நினைக்கிறார். அன்புமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க நினைக்கிறார். இந்த மோதல் தான் அவர்களுக்குள் ஈகோவாக இருக்கிறது. அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து அமைச்சராக நினைக்கிறார். ஆனால் அன்புமணி எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி அமைச்சரவையில் மந்திரியாக விட வேண்டும் என்று துடிக்கிறார் என்று அன்புமணியை ஒரு பதவி ஆசை பிடித்தவராக, பதவியின் மீது மிகவும் நாட்டம் கொண்டவராக ஒரு பொய்யான தோற்றத்தை சித்தரிக்க வேண்டும் என்பதற்காகவே ஊடகங்கள் இப்படிப்பட்ட செய்தியை தொடர்ந்து பரப்பி கொண்டிருக்கிறது. சரி, அப்படியே அன்புமணி அவர்கள் மத்திய அமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுவதில் என்ன தவறு இருக்கிறது? திமுக ஆசைப்படவில்லையா? அண்ணா திமுக ஆசைப்படவில்லையா? வேறு எந்த கட்சியிலும் மத்தியிலே அமைச்சராக வேண்டும், மாநிலத்திலே அமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படவில்லையா? அது ஒரு பெரிய தேச குற்றமா? அன்புமணி மட்டும் ஆசைப்பட்டால் அது ஒரு தவறா? இதுவரை அவருக்கு அப்படி ஒரு ஆசை இருப்பதாக தெரியவில்லை. அப்படி இருந்திருந்தால் ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, அதற்கு முன்பு நடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைத்துத்தான் அன்புமணி அவர்கள் போட்டியிட்டார்.
அந்த தேர்தலில் அவர் தருமபுரி தொகுதியிலே தோற்றாலும் கூட அதற்கு பிறகு மாநிலங்களவை உறுப்பினராக அவர் பதவியேற்றிருக்கிறார். அப்பொழுதே அவர் மந்திரியாக இருக்கலாம். ஆனால் இன்று வரை அவர் மந்திரியாகவில்லை. அதனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அன்புமணி ஒரு பதவி ஆசை பிடித்தவர் என்ற எண்ணத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடம் ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் திமுகவோடு கூட்டணி வைக்க துடிக்கிறார் என்று அவர் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது சிதைக்க வேண்டும், சீர்குலைக்க வேண்டும். அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த தேர்தலில் கூட்டணி வைக்கின்ற பொழுது குறைந்த அளவு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற வாய்ப்பு தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்க வேண்டும். அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி பலவீனப்படுத்த வேண்டும் என்றுதான் திட்டமிட்டு பல ஊடகங்கள் இந்த செய்தியை தொடர்ந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதோடு இப்படிப்பட்ட ஒரு பொய்யான செய்திகளை வெளியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் வன்னியர் சங்கத்து இளைஞர்களிடம் ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்திவிட்டால் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எதிர்பார்க்கின்ற வெற்றி இந்த மே 11 வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு கிடைக்காது என்று திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை இப்படி பல ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.